முன்னாடி ஓரமா
இதற்கு அடுத்தபடியாக வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அந்த காலை அடக்குவதற்கு மானாமதுரை பூங்காவரணி காளியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள போங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள்.
மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக எஸ் எஸ் நந்தகோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல ஹோட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் விநாயகரில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பிள்ளையார் வெட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலை நிறுவனத்திற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைக்கு அருகாமையுள்ள பூங்கா ஊரணி காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள், ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒற்றை காளையா,
6 அறிவு படைத்த 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு விசவனூர் சந்துரு ரோஹித் ஹேமத் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட 5 அறிவு உள்ள ஒற்றை காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். முந்தைய சுற்று வெற்றி பெற்ற சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசு. அப்படி டீம் கேப்டன் இங்க வாங்க, சாத்தனூர் டீம் கேப்டன் வந்து. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா மூலம் அவர்களது சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்ட பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு விசமனூர் சந்துரு ரோஹித் ஹேமந்த் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அரியாங்கோட்டை தீனா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். அரியாங்கோட்டை தீனா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
16 எந்த மாடுன்னு தெரியல, பதிஞ்சிருப்பாங்க பாத்துக்கிறேன்.
தற்சமயம் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட விநாயகருக்கு புகழ்பெற்ற பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறப்பான காலை.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
5 நிமிடங்கள் நிறைவு பெற்றாலும் தனக்குத்தானே நேரில் என்ற கம்பீரமான தோற்றத்தோடு மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை.
இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு தானத்திலே சிறந்த தானமாக விளங்கிக் கொண்டிருக்கிற அன்னதானத்திற்கு நன்கொடை வாரி வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மயில்ராயங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்மன் அவர்களது கொம்பன் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆதி முதற் கடவுள் விநாயகர் புகழ்பெற்ற பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்வதற்கு மயில்ராயங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜாமலம் அவர்களது கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா?
ஒற்றை காளையா? சேனரெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே 7 அடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு உயர்ந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருக நெருக நீயும் கோவப்பட்டு உன் உடம்பில் வழக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் வருகை தந்து கொண்டிருக்கின்ற தாளையடி கோட்டையினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜேந்திரன் அவர்களையும் அன்பண்ணன் கர்ணா பாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டை சேர்ந்த முத்துராஜா அம்பலம் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்துள்ள தம்பி.
அப்ப இண்டிவிஜுவல் உட்கார மாடு விரட்டி வந்து உட்காரதுக்கு இண்டிவிஜுவல் உட்காரதுக்கு வித்தியாசம் கவனம் எடுக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு விசமனு சந்துரு ரோஹித் கேமத் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை வெல்வதற்கு மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
PK media சாப்பாடு வந்துருச்சானே?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான ஒற்றை காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 காளையர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா.
நாளைய வரலாறு. 6 அறிவு படைத்த 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்கள்.
அப்பே அடுத்து இந்த தவறு போல மாடு வெட்டி வச்சிருவேன். அப்பே அடுத்து இந்த தவறு போல மாடு வெட்டி வச்சிருவேன். அடுத்து இந்த தவறு போல மாடு வெட்டி வச்சிருவேன்.
லாஸ்ட் வார்னிங், லாஸ்ட் வார்னிங் பா.
லாஸ்ட் வாரிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்று. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். அப்பே அடுத்து இண்டிவிஜுவல் உட்காந்தீங்கன்னா மாடு வெட்டி வச்சு கவனமா எடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. இப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் உட்காந்துருக்க. ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கலாம். இறங்குற வீரர் கையை தூக்கிட்டு இறங்கிக்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் அங்கே போங்கப்பா, வாடி வாசல்ட்டு போங்கப்பா.
அப்ப சப்ஸ்டியூட் ஓரா போங்க. இப்ப இறங்குற ஆள் கையை தூக்கிட்டு இறங்கிக்க.
சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்க.
சப்ஸ்டியூட் இறங்கி காயப்பட்டு போன வீரர் மறுபடியும் வந்து இறங்க முடியாது. கவனம் விளையாடணும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு வீரருக்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யாராவது ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்குப்பா.
அப்ப சப்ஸ்டியூட் யாரு?
இறங்கியாச்சா?
சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கணும்.
சப்ஸ்டியூட் இறங்கியாச்சா?
சப்ஸ்டியூட் இறங்கியாச்சா? யாரு? அவரா இவரா?
எத்தனை பேர்? அங்க ஒரு ஆள் இறங்கிட்டாப்லப்பா.
ஒரு ஆள் இறங்கு. யாரு? உட்காரு உட்காரு.
யாராவது ஒரு ஆள் இறங்க, கையை தூக்கிட்டு இறங்க.
ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு. அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. உங்களுக்கு வார்ன் பண்ணிட்டு இதுக்கு மேல மறுபடியும் நீங்க இண்டிவிஜுவலா உட்காந்தீங்கன்னா மாடு வெட்டி வச்சிரு.
சப்ஸ்டியூட் உட்காந்துரு.
மாடு விரட்டி வந்து உட்காரதுக்கு இண்டிவிஜுவலா உட்காரதுக்கு வித்தியாசம் இருக்கு. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையோ
9 வீரர்களா?
இன்றைய வீரம் நாளைய வரலாறு படைக்கப் போவது மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காளையா.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் அய்யம்பட்டி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ கழுங்கமுனீஸ்வரர் கோவிலுடைய மாசி களரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை இளையாங்குடியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் செல்லக்குட்டி பாலா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா,
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அலசோர சீரியலை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துகள், உற்சாகப்படுத்துகள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கர ஓசை அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
போட்டினா இது இல்லையா போட்டி?
அப்போ உட்கார்ந்துட கூடாது, கவனமா சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு வான் பண்ணிட்டு அடுத்து உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெட்டி வச்சு கவனமா நடக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான மாட்டு மேல தவக்கூடாது, மாட்டுல திமிழ்ச்சுக்க மாட்டு மேல தவக்கூடாது.
தம்பி தம்பி
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. அப்ப எந்திரிச்சு
தம்பி, இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியானது வடமாநில சங்கத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கு.
நம்பர் 2 இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனம் வழங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
பரிசு தொகை ஒதுக்குவதற்கு பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக வேளாங்கப்பட்டி கூழ்கோணர்கள் வாடிவாசல் கொண்டு வந்திருக்க.
பூங்கா ஊரணி காளியம்மன் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான ஒற்றை காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை
நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழிய விடுங்கப்ப. ரோட்ல இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டினீங்க, 108 போறதுக்கு வழிய விடுங்கப்ப.
மயில்ராயங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
இல்லை, அறிவு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மயில்ராயங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மீது காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கயா.
ஒரு ஆள் இறங்கிக்கல. சப்ஜெக்ட் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
அப்ப யார் இப்ப சப்ஜெக்ட் இறங்குனது?
இறங்கிட்டாப்ல, கையை தூக்கிட்டு இறங்குப்பா.
ஓகே, இதுக்கு மேல சப்ஜெக்ட் கிடையாது. 2 சப்ஜெக்ட் இறங்கியாச்சு, இதுக்கு மேல சப்ஜெக்ட் கிடையாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டாணிபட்டி முத்துராஜ் அம்பலம் ஒரு கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
பரிசுத்தை வெல்வதற்கு கடைசி ஒரு நிமிடம்.
உட்கார்ந்துட கூடாது, உட்கார்ந்து கூடாது. கடைசி நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
வாடிவாசல் சப்ஜெக்ட் கீழே உட்கார்ந்துருங்கப்பா.
சப்ஜெக்ட் உட்கார்ந்து சீட்டி அடியுங்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள்.
மயில்ராயங்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்ட பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அடுத்து கொண்டாங்க ஆரூர் வட்டை நாடு மாநாட்டு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ்கோணர் அவர்களது காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்ற பிரைஸ் வாங்கிட்டு பாருங்க.